வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். ஆற்காடு பக்கத்தில் கலவை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் சா காஞ்சிபுரம் சங்கர மடமும் மருவத்தூர் ஆதிபராசக்தி அந்த அமைப்பும் இணைந்து அங்கே வந்து வேளாண்மை கல்லூரி பெரிய லெவலில் அங்கே நட நடத்துகிறாங்க. வேளாண்மை யூனிவர்சிட்டியாக மாதிரி அதை கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் இருக்கிறாங்க. அந்த கலவை அப்படின்ற ஊர் வந்து இன்னொன்றுத்துக்கும் ஃபேமஸ். சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பெரியவார் பெரியவா அவரோட அவர் ஆரம்பத்தில் அந்த கலவை அப்படின்ற ஊரில் தான் இருந்தாங்க. அதன் பிறகு அவங்க சங்கர மடம் காஞ்சிபுரத்தில் கட்டிக்கிட்டு இங்கே வந்ததாக கேள்விப்பட்டேன் நான். அந்த கலவைன்ற ஊரில் இன்னொரு விசேஷமும் என்ன அப்படின்னா, அமாவாசை நாட்களில் அங்கே ஒரு அம்மன் கோவிலில் பேய் விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு குறி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு மரணம் நடந்த பிறகு குறி கேட்கறதுக்குன்னு அந்த கோவிலுக்கு போ போவாங்க நிறைய பேர். அந்த அந்த சுற்றுவட்ட பகுதியில் இருக்க மக்கள் நிறைய போகிறத நான் பார்த்துருக்கேன். அப்போது அந்த கோவிலில் பேய் பேய் அடக்குறாங்க, பேயை விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குறி சொல்கிறதும் சொல்லுவாங்க அப்படின்றது நிறைய கேள்விப்பட்டு நிறைய பேர் போகிறதையும் பார்த்ததால அது அப்போ சின்ன வயசில் நிறைய அது நடந்தது. அதன் பிறகு நான் வந்து சுவாமிஜியோட பதில்கள், அருட்தந்தையின் பதில்கள் அப் அது வந்து நம்மளோட முதுநிலை பேராசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாமோதரன் ஐயா அவர்களால் தொகுத்து வழங்க புக்கை படிச்சுட்டு இருந்தேன். அதில் ஒரு கேள்வியும் அதில் உள்ள பதிலையும் படிக்கும் பொழுது நான் சிறு வயதில் நான் கேள்விப்பட்ட அந்த அனுபவம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது எனக்குள்ள. ஆனால் அதுக்கான பதில் அப்போ கிடைக்கல. இந்த புக்கை படிக்கும்போது எனக்கு அந்த பதில் கிடைத்தது. அந்த கேள்வியும் அதற்குரிய பதிலையும் இப்பொழுது நாம் பார்ப்போம். கேள்வி: சுவாமிஜி பகவதி கோவில்களில் பேய் பிடித்தவர்களை அடக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள், அது எப்படி சாத்தியமாகும்?
அதற்கான பதில், அத்தகைய கோவில்களில் மகான் ஒருவருடைய உயிர் அடக்கமாகி இருக்கலாம். அல்லது அங்கே ஓர் எந்திரத்தை நிறுவி அதற்கு மந்திரங்களை செபித்து அங்கு ஓர் ஆற்றல் களத்தை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். அந்த ஆற்றல் களத்திற்கு சென்றால் இணைந்த ஆவிக்கு ஒரு வேகமான உணர்ச்சி மிக்க இயக்கம் உண்டாகும். தானாகவே நடைபெற்று கொண்டிருக்க கூடிய சொந்த ஆன்மா மயக்க நிலையில் இருக்கும். அந்த சமயம் இணைந்த ஆவி தானாகவே ஆடி ஆடி வெளியேறக்கூடிய அளவுக்கு வந்துவிடலாம். ஆனால் அது வெளியேறுவது என்பது இல்லை. தான் அடைக்கலமாக எந்த உயிருடன் சேர்ந்திருக்கிறதோ அந்த உயிருடனேயே கலந்து ஒன்றுபட்டுவிடும். இதுவரை பொருந்தாது தொல்லைகள் செய்து வந்த ஆவி இப்பொழுது அமைதி பெற்றுவிடும். சில பூசாரிகள் அவற்றிற்கு ஒரு அம்மன் பெயரைகளை வைத்து அந்த அம்மன் மலையேறி விட்டது என்பார்கள். பின் நன்மையே வரும். எவ்வாறென்றால் நம்மிடம் உள்ள அந்த உயிரை வணங்கும் தோறும் நன்மையே அளிக்கும், எதிர்க்கும் தோறும் தீமையே தரும். இந்த பதிலை படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப நாளாக இருந்த கேள்விக்கான பதிலும் கிடைத்தது, என்னோட ஐயம் நீங்கியது. இது உங்களுக்கும் பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.